கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி ஐந்து. பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பமில்லை. பாருங்க, ஆசாப் என்கிற தீர்க்கதரிசியானவர் இந்த சங்கீதத்தை எழுதுகிறத நம்ம வாசிக்கிறோம். இங்க என்ன சொல்றாருன்னா, பரலோகத்துல உம்மை அல்லாமல் எனக்கு யாரும் இல்லை அப்படின்றாங்க. உண்மைதானங்க? நமக்கு பரலோகத்துல யாரை தெரியும்? அங்க இருக்கிற தேவதூதர்கள் யாரையாவது நமக்கு தெரியுமா? யாரையுமே தெரியாது. ஏதாவது கேருபீன்கள் சேராபீன்கள் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களா? இல்லை. அப்போ யாருங்க தெரியும்? எனக்கு ஆபிரகாமை தெரியும், எனக்கு ஈசாக்கை தெரியும், எனக்கு யாக்கோபை தெரியும், எனக்கு தாவீதை தெரியும், எனக்கு எலியாவை தெரியும், எனக்கு ஏசாயாவை தெரியும், எனக்கு எரேமியாவை தெரியும், எனக்கு எல்லாரையுமே தெரியும். ஆனால் யாருக்கும் என்ன தெரியாது. கரெக்டுங்களாங்க? அவங்கெல்லாம் நம்ம போய் அவங்க முன்னாடி நின்னாக்கா வாங்க உங்களை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு, நான் என்னை ரிசீவ் பண்ணுறதுக்கு அங்கே யாருமே கிடையாது. ஆனால் அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் நம்முடைய ஓட்டத்தை நம்ம முடித்து பரலோகம் போகும் பொழுது எழுந்து நின்று நம்மளை ரிசீவ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அவர் தாங்க நம்முடைய தகப்பன். நமக்கு பரலோகத்தில் ஒரு உறவு இருக்குது. நம்ம அவருக்கு பிள்ளை, அவர் நமக்கு அப்பா. அந்த பரலோகத்துக்கே சொந்தக்காரராகிய கர்த்தர், அந்த தேவாதி தேவன், அந்த மகா உன்னதங்களில் வீற்றிருக்கிறவர், அந்த நீண்ட ஆயுசுள்ளவர், அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு அப்பா, நீ எனக்கு பிள்ளை, நான் உன்னை பிள்ளையின் வரிசையில் வைத்தேன் என்று ஆண்டவர் எரேமியாவில் சொல்லியிருக்கிறாருங்க. நம்மளை பிள்ளையா அவர் பார்க்கறதுனால நம்மளால தைரியமாக சொல்ல முடியும், ஆண்டவரே அந்த பரலோகத்தில் நான் தைரியமாக வரத்துக்கு எனக்கு ஒருத்தர் தெரியும், அதுதான் நீங்கள். அந்த பரலோகத்துக்கே சொந்தக்காரராகிய நீங்கள் இருக்கிறதுனால எனக்கு ஒரு தைரியம் உண்டு நான் பரலோகத்துக்கு வரத்துக்கு அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த தேவனை கண்ணு முன்னாடி வச்சுட்டு ஆசா பூமியை பார்க்குறார். இந்த தேவனை தவிர இந்த பூமியில் நான் விரும்பத்தக்க ஏதாவது காரியம் இருக்குமா அப்படின்னு அவர் யோசித்து பார்க்குறாரு. அவருக்கு எதுவுமே புலப்படலை. அவர் சொல்கிறார், ஆண்டவரே உங்களை கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு ஏதாவது இந்த பூமியில் தேவையா அப்படின்னு பார்த்தா எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதுப்பா, எனக்கு நீங்கள் மட்டும்தான் தேவை அப்படின்னு சொல்கிறார். அதுதானங்க உண்மை. இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்ம கூட இருக்கும் பொழுது வேற எதுங்க பெஸ்ட்டாக இருக்க முடியும்? இந்த உலகத்தில் இருக்கிற எதையாவது கொண்டு வந்து ஆண்டவருக்கு அதை இணையாக மாற்ற முடியுமா? முடியவே முடியாது. அப்போ பாருங்க, பரலோகத்துலேயும் சரி பூலோகத்துலேயும் சரி நம்மை நேசிக்கவும் நம்மை புரிந்து கொள்ளவும் நமக்காக எதையாகிலும் செய்யறதுக்காக நமக்கு இருக்கிற ஒரே ஒருத்தர் நம்ம அப்பா மட்டும்தாங்க. வேற எல்லா மனிதர்களுமே நம்ம அவங்களுக்கு நன்மை செய்யும் பொழுது நம்மளை ரொம்ப விரும்புவாங்க. நம்ம அவங்களுக்கு தீமை செய்யலைன்னா கூட நம்ம அவங்களுக்கு நன்மை செய்ய முடியாத சூழ்நிலை வரும் பொழுது முன்னாடி விரும்பின அந்த விருப்பத்தையே நம்மக்கிட்ட மறுபடியும் தெரியப்படுத்துவாங்களான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சந்தேகம் தாங்க. நிறைய சமயங்கள்ல வெறுப்பு தான் வருது, நீங்க பார்க்க முடியும். மனிதர்கள் நாம் இருக்கிற வண்ணமாக நம்மை நேசிக்க மாட்டாங்க, நம்மளை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாறினா ஒரு வேளை நம்மளை நேசிப்பாங்க, நம்மளை ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா நம்ம பாவிகளா இருக்கும் பொழுதே, இன்னும் நம்ம பரிசுத்தம் அடையாத போதே இயேசு நமக்காக உயிரை கொடுத்தார். நம்மளுடைய உறவு முக்கியம்னு சொல்லி வந்தார். நம்ம அவரை பார்த்து அவரை ஏத்துக்கிறேன்னு சொல்லவே இல்லை. ஆனா அவர் நம்மளை பார்த்து உன்னை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அவர் நல்லா யோசித்து பாருங்களேன், அவர் நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது, நமக்கு ரட்சிப்பை கொடுக்கும் பொழுது, தேவன் விரும்புகிற ஏதாகிலும் ஒரு சுபாவம் நம்மகிட்ட இருந்திருக்குமா? ஒண்ணுமே கிடையாது. நம்ம இருக்கிற வண்ணமாகவே நம்மளை அப்படியே ஏற்றுக்கொண்டு நேசித்த நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறாருங்க. யோசித்து பாருங்க, எவ்வளவு உறவுகள் நம்மளை சுற்றி இருக்கிறாங்க. யாருக்குமே நம்மளை புரிந்து கொள்ள முடியாது. ஆனா ஆண்டவர் நம்மளை புரிந்துக்கிறார்ல. இந்த காலை வேளையில ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், ஏன்னா யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்களே, ச்சே நம்ம நம்மளுடைய நேச்சரை யாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே மாட்றாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு நற்செய்தி உண்டுங்க. பரலோகத்திலையும் பூமியிலையும் நீங்க இருக்கிற வண்ணமாக உங்களை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் உங்களை அக்செப்ட் பண்ணிக்கவும் உங்களோட கூட கர்த்தர் இருக்கிறார், உங்க அப்பா இருக்கிறார். அவரை நினைத்து நீங்க சந்தோஷப்படணும். மேற்கொண்டு இங்க இந்த சங்கீதக்காரர் ஆசாப் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த தேவன் எனக்கு போதும் அப்படின்றாரு. தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார். அதாவது என்றென்றைக்கும் இந்த தேவன் தான் எனக்கு பங்கு அப்படின்றாரு. பரலோகத்துல உங்களுக்கு ஏதாச்சும் பங்கு வேணுமா? ஆமா வேணும். என்னங்க பங்கு? தேவன் தான் என் பங்கு. பூமியில ஏதாவது ஷேர் வேணுமா? ஆமா வேணும். என்னங்க ஷேரு? தேவன் தான் என் ஷேர். பரலோகத்திலையும் பூமியிலையும் எனக்கு தேவனை மட்டும் கொடுத்துடுங்க, வேற எதுவும் எனக்கு இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இங்க அவர் பாடுறதை பாட பார்க்க பார்க்க முடியுது பாருங்களேன். அப்புறம் அந்த கடைசி வசனத்தை அவர் சொல்றாரு, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளையெல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். பாருங்க, இங்க என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் மேல தன் நம்பிக்கையை வைத்து ஆண்டவரையே இந்த சங்கீதக்காரன் அண்டி கொண்டிருக்கிறதுனால அவருக்கு என்ன கிருபை கிடைக்குதாம்? அவருடைய கிரியைகளை எல்லாம் சொல்லி வருகிற கிருபை கிடைக்குதாம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. எவன் ஒருத்தன் இப்படி பரலோகத்திலையும் கர்த்தர் தான் என் பங்கு, பூமியிலையும் கர்த்தர் தான் என் பங்குன்னு சொல்லி கர்த்தரையே சார்ந்து கொண்டிருக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையில அவனை மீட்கும்படியாக கர்த்தர் அவனுக்கு எப்பொழுதும் துணையாக நிற்பார். அவனை மீட்ட அந்த கிரியைகள் இருக்கு பாருங்க, அதை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் சொல்லி சொல்லி அவன் மகிழ்வானா. என் அப்பா என்னை எப்படி காப்பாத்தினார் தெரியுமா, என் வாழ்க்கையில எப்படி அதிசயம் செய்தார் தெரியுமான்னு சொல்லி அவன் மகிழும்படி கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பாராம். அப்ப இந்த காலை வேளையில நாமும் நல்ல பங்காகிய இயேசுவை, தேவனை தெரிந்து கொள்வோம். பரலோகத்திலும் பூமியிலும் அவரை அல்லாமல் நமக்கு வேற யாரும் இல்லைங்க. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி அப்பா. எங்களோட இடைப்பட்டு உம்மை தவிர எங்களுக்கு வேற யாரும் இல்லைன்றதை புரிய வைத்தீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. முழு மனதோட உம்மை நேசிக்க, உம்மை எங்களுடைய பங்காக தெரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எதற்குமே உதவாத எங்களை உங்க பங்குன்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்க ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் தகுதியான சர்வ வல்லமையுள்ள உம் உம்மை எங்கள் பங்காக நாங்கள் எடுத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இந்த இந்த வாஞ்சையை விட்டு ஒரு நாளும் நாங்கள் விலகாதிருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.